அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் TET paper 1 question என்னங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இந்த child development and pedagogy language 1ல் நம்ம தமிழ் பார்த்துட்டோம். லாங்குவேஜ் 2 இங்கிலீஷு என்னங்கிறத நம்ம பார்க்கல. நம்மளே ஆக்சுவலாக வந்து நான் வந்து MCA MPhil முடிச்சிருக்கேன். BEd போயிட்டு நின்றுட்டேன் அந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஐடியா தெரியும். இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து தமிழ் அதே மாதிரி EVS சார்ந்த கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியானாலும் கிடைக்கும். நாளைக்கு பேப்பர் 2 எழுத போகிறவங்களுக்கு பேப்பர் 1லேயே இப்படி கொஸ்டின் இருக்குது, அதை எப்படி கேட்பாங்கங்கிற ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி எப்படி எழுதியிருப்பீங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை, கண்டிப்பாக நல்லா எழுதியிருப்பீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 30 கேள்வி சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாகியில் அந்த 30 கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது தமிழில் பார்த்தீங்கன்னா காய் விடத்து, சாற்றுங்கால், கண்ணோட்டம், வனப்பு. இப்போ இது உங்களுக்கு காய் விடத்து, இதுக்கு நம்மளுக்கு ஆன்சர் தெரியலன்னா கூட பார்த்தீங்கன்னா வனப்புன்னா அழகுன்னு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 3ங்கிறது எதுலேயே வரல. அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. இப்போ காய் விடத்துன்னா என்ன வரும்? வெறுப்பவர் இடத்து, சாற்றுங்கால் கூறும் இடத்து, அதே மாதிரி கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், வனப்புன்னா அழகு. அப்போ அதெல்லாம் ஆப்ஷன் ஏ வந்து சரியாக இருந்திருக்கும். கூற்று பேசுவரை குறிப்பது தன்மை எனப்படும். யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு, இதுதான் சரின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர், இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், டாக்டர் சலீம் அலி. அடுத்தது பாருங்க, பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை எனப்படும். தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படர்க்கை எனப்படும். அது என்பது படர்க்கை ஒருமையை குறிக்கும். அதுன்னா ஒருமை, இதே அவைனா பன்மைன்னு சொல்லுவோம். இதில் கூற்றும் சரி, காரணம் சரி. மாசு என்னும் பொருள் தராத சொல் எது? இதில் தூய்மையின்மை, அழுக்கு, கசடு. இதில் தூய்மை என்பது மாசு என பொருள்படும். உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே அப்படின்னு சொன்னவர் கதே என்பது சரியானதாக போட்டிருக்காங்க. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கள்ளையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும். கனியிட ஏறிய சுளை இந்த வரியை கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவன. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொற்களஞ்சியம்னாவே கலை சொற்கள் தான் வந்து உங்களுக்கு துணை புரிகின்றன. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் இது பிசிராந்தியார் நாடக நூல், பாரதிதாசனால் இயற்றப்பட்டதுன்னு தெரியும். மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்ற நூல் கண்டிப்பாக புறநானூறாக இருக்கும். இதில் காளைகளின் வகை அது எப்படி இருந்ததுன்னு தான் கலித்தொகையில் சொல்லியிருப்பாங்க. என்னோட இதுபடி புறநானூறு.
வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம், தூது இலக்கியம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூது இலக்கியம் தான் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம்னு சொல்லுவோம். அதுதான் 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அடுத்த கேள்வி பாட்டுங்க. பல வகைக்கு பயன்படும் நீர்த்தேக்கம் இளஞ்சி, உவர் மண்ணில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல், சிறியதாய் அமைந்து குளிக்கும் நீர்நிலை குண்டம், நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டும் குளிக்கும் குளம் வந்து புனர்குளம்னு. இதுதான் வந்து சரியான விடைன்னு நினைக்கிறேன். இதையும் பார்த்துங்க, இதுதான் சரி. கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருபவை என்ன சொல்னு பார்த்தீங்கன்னா திரிசொல் தான் கற்றவருக்கு மட்டும் விளங்கும் சொல். பாரதினால் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா, இது தெரியல. பாரதினால் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா, இவர் வந்து புதுமை சிவம்னு கொடுத்துருக்காங்க, இதை செக் பண்ணணும். அசை இசை நிறை பொருளில் வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்டாக தெரியல, செக் பண்ணணும். ஒன்று என்பதை குறிக்க ஒரு ஓர் இரண்டு சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர், உயிர்மெய், இதில் ரெண்டு கூற்றுமே சரி, நம்ம இதை பார்த்துருக்கோம். ஓர் ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு பயன்படுத்துகிறோம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்று ஒரு பயன்படுத்த வேண்டும். இதில் ரெண்டு கூற்றுகளும் சரி. நாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை என்ன? இது தெரியல, இது எங்கே இருக்குதுன்னே நம்ம 6th to 12th book வரைக்கும் தெரியல. அடுத்தது இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். அடுத்த ஒன்று பாருங்க, பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், திருமுருகன். பாரதியார் வந்து பாரதிதாசன் குயில் பாட்டு, சாரி பாரதியார் வந்து குயில் பாட்டு, பாரதிதாசன் அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் என் தமிழ் இயக்கம். இது சரியாக தான் போட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்பட்டார். காரணம், இளம் வயதில் முதியவர் போல் வேடமணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். இதில் இது சரிதான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொக்குன்னா திருக்குறள் போடக்கூடாது, இது நன்னெறியில் இருக்கான்னு செக் பண்ணணும். அடுத்தது பாருங்க, சரியான விடையை கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை. அது என்னென்னா கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை புத்தகம்தான். ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே பயனிலை. பயனிலை இரண்டு வகைப்படும். இதில் என்னோட ஆப்ஷன் படி கூற்று 1 2 இரண்டுமே சரி. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று யுனெஸ்கோ வந்து தந்தை பெரியாருக்கு பட்டம் வழங்கியது. வாக்குண்டாம் இது மூதுரை தான் வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுகிறது. திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜியு போப். 1886 திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அடுத்தது பாருங்க, இணைப்பு சொல் அல்லாதது ஏனெனில், அப்படியானால் மட்டுமே, அப்படி இல்லாவிட்டால். இது இணைப்பு சொல் கிடையாது. தமிழ்நாடு என்னும் சொல் முதல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் சிலப்பதிகாரமாகும். தமிழ் 3000, இதில் 3000 பாடல். திருமந்திரம், திருமூலர் இயற்றிய திருமந்திரம். பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் சரி. பாளையங்கோட்டையில் அதிகளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. இதில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. இதில் பார்த்திங்கன்னா நம்ம 1 or 2 மட்டும்தான் வந்து அந்த புதுவை சிவம் இதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் தெரியல. மற்றபடியெல்லாம் வந்து இந்த 30ல் நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா 30க்கு 30 கண்டிப்பாக அடிக்க முடியும். அடுத்தது உங்களுக்கு அந்த EVS ரிலேட்டடாக நம்ம பார்த்ததை வச்சு எனக்கு ஞாபகம் வச்சதை சொல்கிறேன். நீங்கள் கொஸ்டின்லாம் இப்படி இருக்குங்கிறத நீங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பேப்பர் 2 வந்து இதை விட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் 121 நேரடியாக திண்மம் வாயுவாக மாறுவதற்கு மாற்றமடைதல் பதங்கமாதல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமிலங்களில் எது எலுமிச்சை சாறில் உள்ளதுன்னா சிட்ரிக் அமிலம். இந்தியாவின் டெட்ராய்டு நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், சென்னை. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. மலைகள் இரண்டாம் நிலை தோற்றங்களாகும். மரியானா அகழியின் ஆழம் எவரெஸ்ட் உயரத்தை விட அதிகம். இது மரியானா அகழி பற்றி இது கொஸ்டின் நல்லா அதனால் கேட்கல. கொடுமணல் எங்கே இருக்குது? கீழடி, பட்டணம். பட்டணம்ங்கிறது கேரளா. கீழடி மதுரை, கொடுமணல் ஈரோடு, ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, காற்றின் மூலம் விதை பரவுதல், நீர் மூலம் ஹைட்ரோ, காற்றின் மூலம் விலங்கு மூலம் அனிமோகேரி, சுயவழியில் விதை பரவுதல் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க. கடலில் மட்டுமே வாழ்பவை, நீர்க்குழல் மண்டலம் கொண்டவை அப்படிங்கிறது தொகுதி மெல்லுடைகள்னு குறிச்சிருக்காங்க. மனிதர்களின் தோற்றம் மற்றும் பரிமாண வளர்ச்சி பற்றி படிக்கும் படிப்பு மானுடவியல். விமானங்களின் வேகத்தை அளவிட, விமானத்தின் வேகத்தை அளவிட நாட்டுங்கிற அலகு. சரியான நீர் சந்தி ஜிப்ரால்டர் நீர் சந்தி, பெரிங் நீர் சந்தி, மலாக்கா நீர் சந்தி, பாக் நீர் சந்தி, இதெல்லாம் வந்து உலக புவியியலில் கொஞ்சம் படிச்சிருக்கணும். புதுப்பிக்க இயலாத வளங்கள் நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. காரணம், புதுப்பிக்க இயலாத வளங்களை ஒரு முறை பயன்படுத்திவிட்டால் மீண்டும் மீண்டும் உற்பத்தி செய்ய முடியாது. இதில் கூற்றும் காரணம் சரியான ஒன்று தான். முதன் முதலில் நிலை வரைபடத்தின் அச்சத்தீர்க்க கோடுகளை வரைந்தவர் தாலமி.
அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடு. இது எங்கு உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் உள்ளது. பின்வருவனவற்றில் குழந்தைகளுக்கான அவசர உதவி மைய எண் 1098. நைட்ரஜனை விட நீரில் இருமடங்கு அதிகமாக கரையும் தன்மையுடைய வாயு புளூரின். இதெல்லாம் பார்க்கணும். இந்த கனிமத்தை உட்கொள்வதனால் ஆஸ்டியோபோராசிஸை எலும்பு உடையும் தன்மை தடுக்க முடியும். இது கால்சியம் தான், எலும்பெல்லாம் வீக்காச்சுன்னா சாப்பிடுவோம் கால்சியம் டேப்லெட்டு. எந்த தாவரத்தின் மகரந்த தூள்கள் எளிதில் எடுத்து செல்லப்படுகிறது? இதில் சூரியகாந்தி. நீர் பாதுகாப்பு மனிதனின் தற்போதைய மற்றும் எதிர்கால தேவைகளை சந்திப்பதற்கும் நீர்க்கோளத்தை பாதுகாப்பையும் உள்ளடக்கி உள்ளது. கூற்று 2, நீர் பாதுகாப்பு வழிமுறைகள் நீர் மாசுபடுதலை குறைக்குமே தவிர ஆற்றல் சேமிப்பை அதிகப்படுத்தாது. இதில் கூற்று 1 சரி, 2 தவறானது தான். இரு கூற்றுகள் மாட்டுச்சாணம் மற்றும் பிற உயிரி கழிவுகள் கோபர் வாயு உலைகளில் பயன்படுகின்றன. உயிரி வாயு உற்பத்தி செய்வதோடு அதனை வயல்களில் உரமாகவும் பயன்படுத்தலாம். இதில் கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். கீழ் காண்பவற்றில் எவை உராய்வினை அதிகரிக்கும் வழிகள்? இதில் நம்ம பார்த்துருக்கோம் தொடுவரப்பை அதிகரிப்பதன் தொடுவரப்பை அதிகரிக்க குறைக்க, இது ரெண்டில் ஏதோ ஒன்று வரும். தொடுவரப்பை அதிகரிப்பதன் மூலம் உராய்வை குறிக்க முடியும்னு நான் சொல்கிறேன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையிடம் பெங்களூரு. உலக வனவிலங்கு தினம் இது நம்ம பார்த்தோம், மார்ச் 3 தான். மழைக்காலங்களில் காற்றில் அதிகளவு ஈரப்பதம் காணப்படும். காற்றில் 5ல் 4 பங்கு நைட்ரஜன் வாயு உள்ளது. இது தெரியல. வெள்ளொளி கதிரின் மூலம் வானவில் தோன்றுகிறது. இதில் நிறப்பிரிகை. இதில் வந்து வானொலி வந்து முழு அக எதிரொலிப்புன்னு தான் நினைக்கிறேன். கண்ணை ஈரமாகவும் தெளிவாகவும் வைக்கும் ஜவ்வானது பார்த்திங்கன்னா ஐரிஸ். இதுவும் தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்னியா. இது தெரியல. அடுத்த ஒன்று, உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகமாக நாலந்தா உள்ளது. தாவரங்களில் 80% மகரந்த சேர்க்கையானது தேனீக்கள் மூலம் நடைபெறுகின்றன. பிரம்மதேய கிராமம் அப்படிங்கிறது உத்தரமேரூர் என அதாவது உத்தரமேரூர் தான் பிரம்மதேய கிராமம் என அழைக்கப்பட்டது. வடமேற்கு ரயில்வே தலைமையிடம் ஜெய்ப்பூர்னு இவருக்கு நோட் பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம TET PAPER 1 இதில் சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாக்கி ஐடியா இல்லை. அதே மாதிரி மேக்ஸ் வந்து நம்ம சேனலில் மோஸ்ட்லி நம்ம அப்படியே கொடுக்காதனால அதுக்குண்டான போர்டு இதெல்லாம் நம்ம எடுக்கிறதில்ல. நம்ம தமிழும் அண்டு சயின்ஸும் இவிஎஸும் பார்த்தோம். கண்டிப்பாக இதில் வந்து TET paper 2 எழுத போகிறவங்களுக்கு உங்களுக்கு எப்படி இந்த கொஸ்டினே எப்படி இருக்குது, நம்மளுக்கு எப்படி கேட்பாங்க ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.